அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்று பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நாலு கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிட்டுருங்க. உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் அந்த தொழிலை இப்போ தொடங்கவே முடியாத மாதிரி ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் வேண்டும். இன்று எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு கவலையையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. பணியில் தவறுகள் நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். எனவே எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் உங்களது துணையுடனான நல்லிணக்கம் கெட்டு போகலாம். துணையுடன் தெளிவாக பேச வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. சில சூழ்நிலைகளில் நீங்கள் பணத்தை சரியாக கையாள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சளி மற்றும் தொண்டை பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். முக்கியமான நடவடிக்கைகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணியின் தரம் பாராட்டை பெறும். பணிகளை அனுசரணையோடு செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது நகைச்சுவை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். அதிகமாக சேமிக்கும் நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். நகைச்சுவை உணர்வால் சிறப்பாக உணர்வீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலமாக பதட்டத்தில் இருந்து விடுபட்டு ஆறுதல் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் இருக்கலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை உருவாக்கலாம். எனவே பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டும்.
குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் காரணமாக இன்று குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். இது உங்களது துணையை வருத்தமுற செய்யலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். இன்று கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல் நலத்தில் அதிக கவனம் வேண்டும். அதற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். தந்தையை முறையாக கவனிக்க வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும் நாளாக அமையலாம். நேர்மறை எண்ணத்துடனும் உற்சாகத்துடனும் இருப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காணப்பட்டாலும் பணியில் வளர்ச்சி இன்று காணப்படும். கவனத்தோடு பணியாற்ற வேண்டியது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பழகும் போது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலியால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறந்த பலன்கள் காண்பீர்கள். வேலை தொடர்பான பயணம் காணப்படும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவிகரமானதாக இருக்கும். பொறுப்பு மற்றும் உற்சாக மனப்பான்மை உங்களிடம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இன்று உங்களுக்கு வரவேண்டிய நீண்டகால நிலுவைத் தொகை வந்து சேரலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அவ்வளவு எளிதாக இருக்காது. இன்று நீங்கள் விரும்பியதை அடைய கடினமாக உழைக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்படலாம். இன்று பணிகளை கையாளும் போது பொறுமை மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும் போது அதிக கவனம் வேண்டும். கோபம் கொள்வதால் உறவில் நல்லிணக்கம் கெட்டு போகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. வீட்டில் பெரியவர்களுடைய உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. விரைவில் சோர்ந்து போவீர்கள். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுங்கள். இதனால் உங்களது உற்சாகம் அதிகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சுமூகமானதாக நடக்க கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான சந்தேகம் இன்று மோதலை ஏற்படுத்தலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்கை தவிர்ப்பது நல்லது. பணியை இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகமாக போதியதாக காணப்படலாம். விருப்பங்கள் இன்று நிறைவேறும். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை இன்று எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். செரிமான பிரச்சனைகள் காணப்படலாம். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டும். உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் ஆற்ற அமைதியான அணுகுமுறை வேண்டும். பணியை பொறுத்தவரை ஓய்வெடுக்க முடியாதபடி பணிகள் அதிகமாக இருக்கலாம். பணியில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளோடு ஒத்துப்போக உங்களது பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவினர்களிடம் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டார உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் ஸ்திரத்தன்மை இருக்காது. வரவும் செலவும் சமமானதாக இருக்கும். இன்று எந்த முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தொடர் முயற்சி மூலமாக இன்று நீங்கள் வளர்ச்சியின் முன்னேற்றம் காண முடியும். இன்று பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படலாம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று நல்லுறவு காணப்படும். மகிழ்ச்சியான மனநிலையில் உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவு காணப்படலாம். ஆன்மீக விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக நலன் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது தேவைக்கு பயன்படக்கூடிய சரியான முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும். இன்று துடிப்பான நாளாக இருக்கும். கவனத்தோடு செயல்பட்டால் இன்று நன்மை விளையும். பணியை பொறுத்தவரை பணிகளை உறுதியுடனும் எளிதாகவும் ஆற்றுவீர்கள். உங்களுடைய முயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். மேலும் சமூக வட்டாரத்தில் கலந்து பழக முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்க உற்சாகமாக இருங்கள். தேவையற்ற எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை நீங்கள் கவனத்துடனும் விழிப்புடனும் பணியாற்ற வேண்டும். உற்சாகமின்மை மற்றும் சோம்பல் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக இன்று வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனமின்மை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இந்த சூழ்நிலையை நீங்கள் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறப்பு. இன்று இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. வெற்றி பெறுவதற்கு உறுதி உங்களிடம் அவசியம் தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியாக செய்வீர்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் விருந்தினர் வருகையால் இன்று மகிழ்ச்சி நிலவும். இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். செழிப்பாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.